அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாங்கல்யங்கள் அனைத்தும் இதில் இருக்குங்க. ஸோ உங்களோட மாங்கல்ய மாடல் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் உங்கள் மாங்கல்ய மாடல் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இருக்குது அப்படின்னா ஃபோன்பே அல்லது ஜிபே அமௌண்ட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணுங்கள். சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது. பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. கொரியர் இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடும். இந்த விஷயம் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவை அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா Mangalyam வந்து நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்காது. சில மாங்கல்ய மாடல்கள் சுத்தமாக கிடைக்காது. இதில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை அவங்களோட Mangalyam இதில் இருக்கான்னு பார்க்கட்டும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் மூலமாக ஒருவருக்கு மாங்கல்ய மாடல் கிடைச்சி அவங்க வாங்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இது போல் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணுன்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நிறைய லைவ் ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கேன். அதில் ஸ்பாட் ஆஃபர் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் விலையில் பொருட்கள் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னா தினந்தோறும் நடக்கக்கூடிய லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி அதில் கொடுக்கக்கூடிய ஆஃபரை வாங்கி பயன்பெறுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஷார்ட்ஸில் நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம், காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, நீங்களும் இந்த மாதிரி பிஸ்னஸ் வீட்டிலேருந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இந்த பிஸ்னஸை வீட்டிலேருந்து தொடங்கலாம். அப்படி தொடங்குவது மூலமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டு இனிஷியலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருட்கள் வாங்கி வச்சுட்டு உங்களோட ஸ்டைலில் நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் ஐடியா கேட்டாலும் நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். அந்த ஐடியா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்து நீங்கள் அதன் மூலமாக செயல்படுத்தலாம். மினிமம் அமௌண்ட்டில் ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் பொருட்களை வாங்கி வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ராஃபிட்டில் பொருட்களை ஒரு மாதத்துக்கு நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள்கிட்ட பொருள் தேவையான அளவுக்கு எல்லா பொருட்களும் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதுலேருந்து ப்ராஃபிட் எடுத்து உங்களோட செலவுக்கு போக பேலன்ஸை நீங்கள் பொருட்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த பிஸ்னஸை பண்ணலாம். அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் அக்கா மெசேஜ் பண்ணிவிட்டு நானும் இந்த பஸ் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜை பண்ணுங்கள். பிஸ்னஸில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம்னா நம்மளுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கணும். ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸில் இன்வால்மெண்ட்டும் ஆர்வமும் இருந்தால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியும். சும்மா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு விருப்பமும் இன்ட்ரெஸ்ட்டும் இருந்துச்சுன்னா மட்டும் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா எந்த ஒரு பிஸ்னஸுமே ஸ்டா ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டு போக முடியாது. ஸ்டார்ட் பண்ணால் அதை நம்ம தொடர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் அனுசரித்து நம்ம பிஸ்னஸ் பண்ணால் தான் சக்ஸஸ் ஆக முடியும். நன்றி.